அருட்பெரும் ஜோதி வணக்கமுங்க. நாளைக்கு செப்டம்பர் 2 ஆவணி மூல நட்சத்திரம். சிவபெருமான் இந்த பூலோகத்திற்கு வரக்கூடிய நாள். நாளை இந்த மந்திரத்தை எப்படியாவது 106 முறை எழுதுங்கள், 106 முறை சொல்லுங்கள். சிவஉருவமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரும் மூல நட்சத்திரக்காரர் தான். அதனால் நாளைக்கு நீங்கள் ஸ்ரீராமஜெயம் சிவசிவா, ஸ்ரீராமஜெயம் சிவசிவா என்கின்ற மந்திரத்தை கண்டிப்பாக 106 முறை எழுதுங்கள். அதுவும் ஒரு பேப்பரில் எழுதி மஞ்சளும் புனுகும் தேய்ச்சி மனமாற உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவாலயத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கோ போய் அந்த ஆலயத்தில் இதை சமர்ப்பணம் செய்யுங்க. இதை செய்வதன் மூலமாக குருவருள், திருவருள், சிவனருள், சிரஞ்சீவி ஆஞ்சநேயரின் அருளும் கிடைக்கும், மனோதைரியம் பெருகும். இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். ஏற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி சிறப்பு சத்யநாராயண பூஜையை செய்ய இருக்கின்றோம். அதில் பேரை பதிவு செய்கிறவங்களுக்கு, சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு குபேர ஆகர்ஷண கோல்டு பிளேட்டட் கரன்சியை பிரசாதமாக தரோம். அன்றைய தினத்தோட சிறப்பு என்னன்னா, ஆவணி பௌர்ணமி என்று விரதம் இருந்து குபேரரை வழிபட்டா கடன் தீரும். அதனால் குபேர எந்திர கோல்டு பிளேட்டட் கரன்சியை நான் பிரசாதமாக உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றேன். உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். வாழ்க.